நம்ம தப்பான முறையில் எந்த ஒரு போராட்டம் பண்ண போறதில்ல. காந்திய வழியில், அற வழியில் உண்ணாவிரத போராட்டம் தான் மேற்கொள்கிறோம். அதனால் அரசு எந்த வகையில் நம்ம மேலே கேஸ் போட முடியாது. அதே சமயம் ஒரு சிலர் வந்து எங்களுக்கு வந்து அடிக்கடி வரத்துக்கு என்கிட்ட பணம் இல்லை, அதே மாதிரி போராட்டத்துக்கு வந்தால் நீங்கள் வந்து செலவுக்கு காசு கேட்குறீங்க, யாரையும் நாங்கள் கம்பல் பண்ண மாட்டோம். இந்த முறை எதுவும் பெருசாக செலவு பண்ண போறதில்ல, சும்மா மைக்குக்கு மட்டும் தேவைப்படும், அதை நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போஸ்டர் ஒரு 1000 100 போஸ்டர் அடிக்க வேண்டியதாக வரும், அதுவும் பெரிய செலவு இல்லை. அதனால் வந்தவங்ககிட்ட நாங்கள் யாருக்கிட்ட கம்பல் பண்ணி பணம் கேட்க மாட்டோம். நீங்கள் வந்தால் மட்டுமே போதும், புரியுதுங்களா? இது வந்து ஒரு இறுதி முயற்சி. அதே சமயம் தலைவர்களுக்குள்ள ஒத்துமை இல்லை, தலைவர்களுக்குள்ள ஒத்துமை இல்லை அப்படின்னு சொல்லி குழுவில் மெசேஜ் போடுறீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. திருவேங்கடம், புகழேந்தி, கபில எல்லார்கிட்ட பேசிதான் இருக்கிறேன். புகழேந்தி சாருக்கும் லிங்க் அமிச்சேன், ஃபோன் பண்ணால் அவர் ஃபோன் எடுக்கலை, சரிங்களா? மற்றபடி வந்து எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வர முடியாத சூழ்நிலை என்ன, அதுக்கோசம் வந்து நீங்கள் வந்து மற்றவங்க மேலே புறத்தெரிதல்னு சொல்லுவோம் சைக்காலஜியில், நம்ம மேலே இருக்கிற பழியை தூக்கி அடுத்தவங்க மேலே போட்டுறது. எல்லாரும் வந்து அவங்க வந்தால் தான் போராட்டம் நடக்கும் அப்படின்றது எதனா இருக்குதா? இல்லை அவங்க சாப்பிட்டா தான் நாங்கள் சாப்பிடுவோம்னு யாருன்னா சாப்பிடாம இருக்கிறீங்களா? புரியுதுங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை, எல்லாரும் அவங்கவுங்க வயிற்று வலிக்காக தான் வரோம், அவங்கவுங்க வேலைக்காக தான் போராட்ட களத்தை நோக்கி வரோம். அதனால் தயவு செஞ்சு மற்றவங்க மேலே பழியை போட்டு நீங்கள் தப்பிச்சுக்காதீங்க, புரியுங்களா? இந்த பிருந்தா, சத்தியவாணி, ரேவதி, ஈரோடு சாந்தி மேடம் இவங்கெல்லாம் கொஞ்சம் முன்னணியில் இருந்து வேலை பார்த்தவங்க. இப்போ எல்லாமே அமைதியாக இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு தெரியல. சத்தியமாக சொல்கிறேன், கேஸ் போட்டதுனால நம்ம போராட்டத்துக்கு வரணும்னு இல்லை, இப்போ வரக்கூடாதுன்னு இல்லை, கண்டிப்பாக வாங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. கேஸ்னால நமக்கு விடிவு காலம் கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. நம்ம பணம் தான் வரையா இது இருந்தாலும் மனசு ஒப்பாததான். நானும் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் 4.5 லட்சம் மக்கள் பணத்தை கலெக்ஷன் பண்ணி ஒரு 3 லாயர்கிட்ட கேஸ் போட்டிருக்குன்னு தவிர எதுவுமே விமோச்சனம் கிடைப்பதாக தெரியவில்லை. அதனால தான் திரும்ப போராட்டத்தை எடுக்கணும்னு சொல்லி போராட்டத்தில் இறங்குறோம். இதுதான் இறுதி முயற்சி. இதுக்கு மேலே வந்து யார் நினைச்சாலும் போராட்டம் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு இன்னும் 2 வருஷம் ஆட்சி காலம் இருக்குது. அப்போது அடுத்த 2 வருஷம் கழிச்சு தான் அவங்க மக்களை பற்றி சிந்திப்பாங்க. மக்களுக்காக யாரும் ஆட்சி பண்ணுற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க உண்மையாக ஆட்சி நடத்துறவங்களா இருந்தால் ஐயா நம்ம வாக்குறுதி கொடுத்துமே அதை தானே கேட்குறாங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமான அவங்க மனசாட்சிக்கு கட்டுப்படுவாங்க. ஆனால் அவங்க அதுக்கு கட்டுப்படுற மாதிரி காணும். அதனால தான் நம்ம இவ்வளோ போராட்டங்கள் இருக்கிறோம். மிஞ்சி போனால் போராட்டம் எடுத்தால் நீங்கள் எதிர்க்கிறீங்கன்றாங்க. நீங்களா செஞ்சிருந்தால் நம்ம ஏன் போராட்டம் பண்ண போகிறோம்? அவங்க செய்யாததுனால தான் நம்ம போராட்டம் பண்ணுறோம். அதை அவங்க நினைக்க மாட்றாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் செய்யாத பட்சத்தில், அதாவது போராட்ட களத்துக்கே வந்து உயர்கல்வி அமைச்சர் ஐயா திரு பொன்முடி அவர்கள் உங்களுடைய அனைத்து கோரிக்கையும் ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம போராட்டத்தை முடிச்சு வச்சார். அப்படியும் அவர் முடிக்கல, அவங்க செய்யலை. அதனால தான் நம்ம எதிர்கட்சிக்காரங்கிட்ட நம்ம போய் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, குரல் கொடுங்கன்னு கேட்குறோம் ஒரு ஜனநாயக நாட்டில். அப்போது நீங்கள் பிஜேபி கட்சிக்காரர்கிட்ட போயிட்டீங்க, அதனால உங்களுக்கு செய்ய மாட்டேன், இப்படி மாதிரி எதனா ஒரு சாக்குப்போக்கை சொல்லி அவங்க நம்மளை வந்து தவிர்க்கிறாங்க. இந்த முறை கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும். எப்போ கிடைக்குன்னா பெருமளவில் மக்கள் திரண்டு வந்தால் கிடைக்கும். அதே சமயம் காவல்துறையில நான் கேட்டிருக்கேன், ஐயா ஏற்கனவே நீங்கள் 2 முறை அனுமதி கொடுத்து அனுமதி கொடுத்து கடைசி நேரத்தில் வந்து அனுமதியை ரத்து பண்ணுறீங்க. எங்கள் மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டத்துலேயும் 1000 2000 செலவு பண்ணி நாங்கள் சென்னைக்கு வந்தால் இந்த மாதிரி பண்ணுறது, நீங்கள் எங்களுடைய குரல் வலையை நெருக்கிறீங்க, ஜனநாயகத்தோட குரல் வலையை நெருக்கிறீங்க, தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவங்க என்னன்றாங்க, நீங்கள் ஒரு நாள் போராட்டத்துக்கு மட்டும்தான் எங்களுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் ஒரு நாள் வந்து பண்ணிட்டு போனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம். ஆனால் நீங்கள் தொடர் போராட்டம் அப்படின்னு சொல்லி எதனா உங்கள் குழுவில் பதிவு போட்டிங்கன்னா நாங்கள் அனுமதி ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த முறை அந்த ஒரு நாள் போராட்டத்தில் நம்ம சாதிக்கிறோம். ஒரு நாளுக்கு தானே போயிட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி வராமல் வைக்காதீங்க. சப்போஸ் அப்படியே இந்த போராட்டம் பின்னடைவை சந்திக்குமானால் இனிமேல் நம்ம போராட்டம் பண்ண தேவையே இருக்காது. நம்மளுடைய வாக்காளர் அட்டையில் எல்லாத்தையும் கொண்டு வாங்க, கொண்டு போயிட்டு நம்ம இந்த அரசாங்கம் கிட்ட ஒப்பச்சிருவோம். ஐயா உங்களை நம்பி வாக்கு போட்டதுக்கு எங்களுக்கு நல்ல பாடத்தை கொடுத்துட்டீங்க, இனிமேல் எங்களுக்கு இந்த எலெக்ஷனும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எந்த ஒரு கட்சிக்கு நாங்கள், ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கிறோம் கேள்வி கேட்கல, அவங்க 2 பேருமே கூட்டு களவாணிகள். நாங்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது உங்களை எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்போம், நீங்கள் எங்களை எதிர்க்கிற மாதிரி எதிருங்க, உங்கள் பேரில் நாங்கள் ஒரு கேஸை போடுவோம், நீங்கள் ஆளுங்கட்சியாக வந்தால் நாங்கள் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்போம். ஆனால் அந்த எதிர்ப்பு கூட இப்போ அந்த அதிமுக கிட்ட இருக்கு. ஏன்னா அவங்க கேட்கலாம்ல ஒரு கேள்வி, இந்த மாதிரி வந்து ஐயா நாங்கள் தான் வந்து செய்யலை, எங்களை அடிமை ஆட்சின்னு சொன்னீங்க, நாங்கள் செய்யாத நீங்கள் செய்கிறேன்னு சொன்னீங்களவா, நீங்கள் செய்யுங்க அப்படின்னு யாருன்னா ஒருத்தர் குரல் கொடுக்குறாங்களா? இல்லை. அதனால் தன் கையே தனக்கு உதவி. நம்ம பெருமளவில் மக்கள் புரட்சி போராட்டம் செய்தால் கண்டிப்பாக விமர்சனம் கிடைக்கும். ஏன்னா போராட்டம் செஞ்சே வளர்ந்த கட்சி தான் இந்த திமுக கட்சி. இதே கலைஞர் இருந்திருந்தால் நமக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. ஏன்னா அவர் 2013 நமக்கு குரல் கொடுத்தார், போராட்டக்காரர்களை அழைத்து பேசு அப்படின்னு சொல்லி. அப்போ போராடுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, அதனால தான் போராடுறாங்க அப்படின்ற கோட்பாடு உடையவர் கலைஞர். ஆனால் அவர் வழித்தோட்டல் அவர் மகள் அண்ணன் ஸ்டாலின் தளபதி ஏன் இந்த மாதிரி இருக்கிறாருன்னு தெரியல. கண்டிப்பாக இதே நிலைமை நீடித்தால் நம்ம ஒவ்வொருத்தரும் அரசியல்வாதியாக மாறினவர் வழியே கிடையாது. இவங்களுக்கு இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிர்ப்பாக நம்ம செயல்படணும். எப்போ? நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில். சரிங்களா? அதனால தான் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். தயவு செஞ்சு எந்த ஒரு பிரிவினையும் பார்க்காதீங்க. 17, 13, இந்த சங்கம் அந்த சங்கம், அவருடைய அனுதாபி, இவருடைய அனுதாபி எதுவுமே பார்க்காதீங்க. தயவு செஞ்சு எல்லாரையும் உங்கள் காலில் விழுந்து கையெழுத்து கும்பிட்றேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த போராட்டத்துக்கான அனுமதி வாங்கினோன்னு எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் போன அந்த 6 பேருக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க எவ்வளோ கொஷின் பண்ணாங்க, என்னெல்லாம் என்கிட்ட எழுதி வாங்கினாங்கன்றது எங்களுக்கு தான் தெரியும். அதனால் அவ்வளோ கடினப்பட்டு இந்த அனுமதி வாங்கியிருக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஒரு முறை நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து அரசிடம் கோரிக்கை வச்சோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கை வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம். மின்னல் ரவி.